சாமி வணக்கம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ பண்ணிகிட்ருக்கோம் வர்ம சிகிச்சை, இது வந்து எந்த சித்த வைத்தியத்தில் சேருமா இல்லை அது வேறு டிபார்ட்மெண்ட்டில் வருமா?
ம் ம்
அதான் டவுட்டு.
ஆ வாழ்த்துக்கள். அது பொதுவாக சித்த மருத்துவம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நம்மளுடைய tamil பாரம்பரிய மருத்துவம். பொதுவாக நம்ம வைத்தியத்தை வந்து சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், அப்புறம் அலோபதி, யுனானி அப்படின்னு பல பிரிவாக பிரிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவங்கிறது tamil சித்தர்களால் கண்டுணரப்பட்ட ஒரு அற்புதமான மருத்துவம் சித்த மருத்துவம். அதே மாதிரி அலோபதி அப்படிங்கிறது ஐரோப்பியர்களால் நம்ம நாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. யுனானி அப்படிங்கிறது அது நம்மளுடைய முகலாயர்கள் படையெடுப்புக்கு அப்புறமா இந்தியாவில் பரப்பப்பட்டது தான் யுனானி மருத்துவம். இல்லை நம்ம சித்த மருத்துவங்கிறது முழுக்க முழுக்க நமது tamil சித்தர்களால் கண்டுணரப்பட்டது. அந்த சித்த மருத்துவத்தில் ஒரு பகுதி தான் வர்ம சிகிச்சை. பொதுவாக வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு துணை மருந்தும் இல்லாமல் சில குறிப்பிட்ட இரத்த ஓட்ட நரம்புகளை தூண்டி விடுவதன் மூலமாக பண்ணுறது தான் வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நமக்கு இப்போ அதிகமாக எல்லாருக்கும் வரக்கூடியது சுகர் பிரச்சனை தான் அதிகமாக இப்போ எல்லாருக்கும் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த கணையத்திற்கு தேவையான வெப்ப உணவுகளை மெயினாக வந்து இந்த கசப்பு துவர்ப்பு உணவுகளை மக்கள் எடுக்கலை அப்படின்னா உடம்புல கணையம் பாதிக்கப்படும். கணையம் பாதிக்கப்பட்டாலே சுகர் வந்துடும். அப்போ அதுக்கு நாங்கள் வர்ம சிகிச்சை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவங்க உணவில் கசப்பு துவர்ப்பு உணவுகளை எடுக்க சொல்லிட்டு அந்த கணையத்தை தூண்டக்கூடிய வர்ம புள்ளிகளை பூரா நாங்கள் தொடுதலின் மூலமாக தூண்டி விட்டுருவோம். ஸோ அப்போ நம்ம கையை வச்சு தூண்டி விடும் பொழுது தடைப்பட்ட இரத்த ஓட்டமானது தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிற இந்த வர்மம் அப்படிங்கிறது சித்த மருத்துவத்தின் ஒரு பகுதி. அப்புறம் இதில் இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, பொதுவாகவே நாம் ஒரு மனிதரை தொட்டு தூண்டும் பொழுது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய பாசிட்டிவான எனர்ஜியுமே நாங்கள் அவங்க அவங்க உடம்புக்குள்ளே கடத்திடுவோம். ஏன்னா பொதுவாகவே ஒரு பேஷண்ட் இப்போ நோயில் இருக்கிறாங்கன்னா மன ரீதியாகவே ரொம்ப, அதாவது நெகட்டிவ் தாட்ஸில் தான் அதிகமாக இருப்பாங்க. ஸோ நாங்கள் அவங்கள தொடும் பொழுதே அவங்களுக்கு பாசிட்டிவான எண்ணம்லாம் க்ரியேட் ஆயிரும். ஏன்னா அதுதான் நம்ம வர்ம சிகிச்சையில் ரொம்ப மெயின். ஏன்னா நாங்கள் அவங்க உடம்பை தொட்டாலே போதும், எங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரம்மச்சரியம், எங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இறை சக்தி எல்லாத்தையுமே நாங்கள் கடத்திடுவோம். கடத்தினோடனே அவங்க மைண்ட் ரீதியாகவே ஃப்ரீயாக ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்க வர்ம புள்ளிகளை எல்லாம் தூண்டி விட்டுட்டு அப்புறம் அவங்க செய்யக்கூடிய சில எளிமையான yoga ஆசனங்களையும் சொல்லி கொடுத்துருவோம். ஸோ அதை அவங்க தொடர்ந்து ஒரு பத்து நாள் செஞ்சாலே போதும், உடம்புல எந்த வலி வேதனை எது இருந்தாலுமே பரிபூர்ணமாக சரியாயிரும்.
அது மாதிரி சாமி இன்னொரு டவுட் என்னென்னா, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, சின்ன வயசுலேயோ இல்லை எப்போ முதல் ஏஜில் மேரேஜ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை, அதாவது குழந்தை இல்லை. அந்த ப்ராப்ளமுக்கு வர்ம சிகிச்சை மூலமாக அதை சரி பண்ண முடியுமா சாமி?
கான் கட்டாயமாக கட்டாயமாக. பொதுவாக நமக்கு வந்து வர்ம சிகிச்சை அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சரிவிகித உணவு, உணவிற்கேற்ற உடற்பயிற்சி, உடற்பயிற்சிக்கு ஏற்ற உறக்கம், இந்த மூணும் கலந்தது தான் நம்ம வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது. இப்போ உணவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம சாப்பிடக்கூடிய சுவைகள் வந்து ஆறு: இனிப்பு, காரம், கசப்பு, உப்பு, துவர்ப்பு, புளிப்பு. இந்த ஆறு சுவைகளும் கலந்தது தான் நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் கட்டமைக்கக்கூடியது. ஸோ அப்படிங்கல இப்போ உள்ள இந்த வாழ்க்கை முறையில் மக்கள் அதிகமாக இனிப்பும் கார உணவுகளும் தான் அதிகமாக எடுக்கிறாங்க. யாருமே வந்து கசப்பு துவர்ப்பு எடுக்கிறதே இல்லை. ஸோ இந்த கசப்பு நாம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் உடம்புல நரம்பு மண்டலம் வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா துவர்ப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இரத்த ஓட்டம் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும். இப்போ உள்ள மக்கள் வந்து கசப்பும் துவர்ப்பும் எடுக்காததுனால இவங்களுக்கு இயல்பாகவே நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இரத்த உற்பத்தி பிரச்சனையுமே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருக்குமே இப்போ நூற்றில், அதாவது இப்போது மேரேஜ் பண்ணக்கூடிய யங் கபுளில் நூற்றில் எழுபது பேருக்கு அதாவது செக்ஸுவலில் சரியான சப்போர்ட் பண்ண முடியாமல் போகிறது, அப்புறம் இந்த ரீப்ரொடக்ஷன் அதாவது புத்திரபாக்கியமின்மை, இதெல்லாம் காமனாக எல்லாருக்குமே இருக்குது. என்ன காரணம் அப்படிங்க அப்படிங்கிறது வந்து முதல்ல சரியான கலவி அவங்களால அட்டன் பண்ண முடிகிறதில்ல. அப்படியே கலவி பண்ணாலும் அந்த மேலுடைய அந்த ஃபோமில் போதிய கவுண்டிங்கும் இருக்கிறதில்ல. இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்குது. அதாவது சரியான ஃபக்கிங் பண்ண இயலாது, அதே மாதிரி ஃபோம்லையும் போதிய உயிர் அணுக்களும் இருக்கிறது இல்லை. இந்த ரெண்டு அது இன்னொரு பிரச்சனை. அந்த ஃபீமேலுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் நீர்க்கட்டியும் க்ரியேட் ஆகுது.
இதுதான் புத்திர பிர புத்திர பாக்கியத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா கசப்பு உணவுகள், துவர்ப்பு உணவுகள் மக்கள் சரியாக எடுக்கிறதே கிடையாது. அதிகமான இனிப்பு கார உணவுகளை அதிகமாக எடுக்கிறது, இதுதான் காரணம். ஸோ நாங்கள் வரக்கூடிய பேஷண்ட்டை சொல்லிடுவோம், அவங்க நாடியை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் உடம்புல வந்து ஏன் அவங்களுக்கு புத்திரபாக்கிய பிரச்சனை இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த உணவுகளை நாங்கள் சிபாரிசு பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக புத்திரபாக்கியம் இல்லாத ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சைக்காலஜி ரீதியாகவே ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு மனக்கசப்பு, சரியான புரிதலின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கும். முதல்ல நாங்கள் அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளை சரிப்படுத்திடுவோம். அதே மாதிரி அவங்க எந்த டயத்தில் ரெண்டு பேரும் சேரணும், சேர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க எடுக்க வேண்டிய உணவுகள் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அப்படிங்கல இந்த புத்திரபாக்கியம் இல்லாதவங்க சரியாக நம்மகிட்ட சிகிச்சை எடுத்து ஒரு ஒரு வருஷத்துக்கு உள்ளேயே மேக்சிமம் நம்மகிட்ட வரக்கூடிய பேஷண்ட்டை நாங்கள் புத்திரபாக்கியத்திற்கு அவங்கள தகுதிப்படுத்திடுவோம். அடிகள் இந்த வர்ம சிகிச்சையினால் கட்டாயமாக புத்திரபாக்கியம் பரிபூரணமாக உண்டு.
சாமியா, இப்போ நீங்கள் ரெண்டு விளக்கம் சொல்லிக்கிங்க. இந்த புத்திர பாக்கியத்தில் இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ சில பேருக்கு யங் கப்புள்ஸ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருப்பாங்க. தென் ஒரு ஒன் மந்த்லேயோ ஒன் ஆஃப் மந்த்லேயோ அவங்களுக்கு அபாய்சன் ஆயிடுது. அது என்ன காரணமாக இருக்கும் சாமி? அது உணவுப் பொருள்.
அதான் நான் சொன்னேன் நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இப்போ ஃபீமேலுக்கு வந்து மெயின் பிரச்சனை வந்து கர்ப்பப்பை நீர் கட்டிகள் நம்பர் ஒன்.
ம்.
நம்பர் டூ, அந்த கர்ப்பப்பைக்கு போதிய வீரியமே இருக்கிறது இல்லை. என்னதான் அந்த மேலுடைய அந்த ஃபேம் உள்ளே போனாலும் அந்த கரு சரியாக வளர்ச்சி அடைகிறதுக்குள்ளேயே அந்த கரு கலைஞ்சிருது. இதுக்கு காரணம் மெயினாக அவங்க சரியான உடற்பயிற்சி பண்ணுறதில்ல, சரியான ஒர்க் அவுட் பண்ணுறதில்ல, அவங்க சரீரத்துக்கு ஏற்ற ஃபுட்டு சரியாக எடுக்கிறதில்ல. ஸோ அதை நாம் எடுத்து அதற்கு உண்டான சில யோக பயிற்சிகள் செஞ்சாலே போதும், இந்த கரு கருக்கலைப்பு போன்ற பிரச்சனை பரிபூர்ணமாக சரியாயிரும்.
ஆ சாமி, அடுத்து இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, இந்த யோகான்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த யோகாவும் வர்ம சிகிச்சையும் ஒன்றா இல்லை வேறுபட்டதா சாமி?
இதில் என்ன அப்படின்னா, வர்மம் அப்படிங்கிறது அது ஒரு மிகப்பெரிய கடல்.
ம்.
அதை நாம் வந்து கற்றுக்கிட்டே இருந்தாலும் அதில் நாம் நிபுண நிபுணத்துவம் அடைவது சற்று கடினம்.
டெய்லி அப்டேட்ஸ் இருந்துட்டு.
ஆமாம் ஆமாம், ஏன்னா உடம்புல மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு ஓடுது. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நாம் எடுக்கிற ஃபுட்டு, நாம் வாழக்கூடிய லைஃபு, அப்புறம் நம்மளுடைய தாட்ஸு, இதில் எல்லாத்துலேயுமே இந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அப்போ நாம் வர்ம புள்ளி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளையும் ஒவ்வொரு விதத்தில் தூண்டி விடணும். அப்படிங்கிற வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு ரொம்ப நுட்பமானது வர்ம சிகிச்சை.
இப்போ எங்களுக்கு வந்து இது பாரம்பரியம். எங்களுக்கு நான் மூணாம் தலைமுறை. எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசுலேயே வந்து எங்களுக்கு வந்து வர்மத்தை தூண்டி விடக்கூடிய பயிற்சிகள், அதற்கு எங்கள் உடம்பை தயார்படுத்தணும். பொதுவாக வர்மம் அப்படிங்கிறது எல்லாரும் பண்ண முடியாது. முதல்ல நாங்கள் காயக்கல்ப சரீரத்தோடு இருக்கணும். காயக்கல்பம் அப்படின்னா எங்களுக்கு எந்த ஒரு இயற்கை மாற்றத்தாலையும் எங்கள் உடம்புக்கு நோய் வரவே கூடாது. இதைத்தான் காயக்கல்பம்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ மழை பெய்யுது அப்படின்னா சளி பிடிக்கக்கூடாது, வெயில் அடிச்சதுன்னா எங்களுக்கு வெப்பம் கூடக்கூடாது. அப்படி நம்ம பஞ்சபூதங்களால் எங்கள் உடம்பு பாதிக்கப்படாமல் இருக்கணும். இதைத்தான் காயக்கல்ப சரீரம்னு சொல்லுவாங்க. அந்த காயக்கல்ப சரீரம் இருந்தால் மட்டும்தான் வர்ம சிகிச்சையே கொடுக்கணும். Number one. Number two, நாங்கள் எப்போவுமே பாசிட்டிவான தாட்ஸோடு தான் இருக்கணும். அது வர்ம சிகிச்சை கொடுக்குறவங்களுக்கு ரெண்டாவது தகுதி. மூணாவது தகுதி என்ன அப்படின்னா, எங்களுக்கு எந்த ஒரு பற்றுமே இருக்கக்கூடாது. அதாவது வர்றவங்க ரிலேஷன், இவங்க ரிலேஷன் இல்லை, இவங்க நண்பன், இவங்க எதிரி அப்படிங்கிற எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இருக்கக்கூடாது. இந்த மூணு தகுதி இருந்தால் தான் நம்ம வர்ம சிகிச்சையே கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்போ வர்மங்கிறது எவ்வளோ டிஃபிகல்ட்டானது. ஆனால் இதில் யோகாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாமே கொடுத்துக்கிறது தான் யோகா வர்ம சிகிச்சை. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. வர்ம சிகிச்சை மற்றவங்களுக்கு நாம் கொடுக்கறது, நான் சொன்ன இந்த தகுதி இருந்தால் தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். அதே வர்ம சிகிச்சையை நமக்கு நாமே கொடுத்துக்கிட்டா அது பேர் தான் yoga. இப்போ யோகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நிபுணத்துவம் அடையணுங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சரீரம் வந்து பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், கபம் அப்படி மூணு டைப்பில் இருக்கும். இப்போ வாதம் வாத உடல்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே பன்னெண்டே பன்னெண்டு ஆசனங்கள் தான். அதே மாதிரி பித்த உடல்காரங்களுக்கும் கப உடல்காரங்களுக்கும் பன்னெண்டே பன்னெண்டு ஆசனம் தான். அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், உங்கள் உடம்புல அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளும் வேலை செய்யும். நீங்கள் வந்து வர்ம சிகிச்சை எடுக்கணும் அப்படிங்கிறது தேவையே இருக்காது. அப்படிங்கிற நாங்கள் ஒரு ஆளோட நாடியை செக் பண்ணியே சொல்லிடுவோம். அவங்க உடலுடைய தன்மை என்ன, அவங்க எடுக்கக்கூடிய யோக பயிற்சி என்ன அப்படிங்கிறத நாங்கள் குறைஞ்சது மூணு நாள் யோக பயிற்சி கொடுப்போம். அந்த மூணு நாளில் அவங்களுக்கு உண்டான ஆசனங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவோம். ஸோ அதை அவங்க வீட்டில் டெய்லி செய்யும்போது அவங்க உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி நாற்பத்தெட்டு நாளையில் சரியாயிடும். ஏன்னா yoga அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாமே கொடுத்துக்கிடக்கூடிய மருத்துவம் தான் yoga. அதான் சித்தர் திருமூலர் ஐயா சொல்லுவார், அதாவது உனது சரீரத்திற்கு நீயே மருத்துவன், மற்ற மருத்துவன் உன்னை மருத்துவன் ஆக்கிறதுக்கான உபாயம்தான் மற்றவங்களால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
அதோட அர்த்தம் என்னன்னா, உன்னுடைய வலி வேதனையை நீ தான்ப்பா உணர முடியும், மருத்துவன் நீ சொன்னா தான் அவனுக்கு தெரியும்.
ம்.
அப்போ உன் சரீரத்தோட வலியை நீ தான் உணர முடியும், அப்போ உனக்கான மருத்துவன் நீயா தான் இருக்க முடியும் அப்படின்னு சித்தர் திருமூலர் சொல்லுவார்.
ம்.
அப்போ நமக்கு நாமே மருத்துவனாக இருக்கக்கூடிய தகுதி நாம் செய்யக்கூடிய yoga மூலமாக தான் நமக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா.
அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா.
அதாவது வர்மம் அப்படிங்கிறது நல்ல கற்று உணர்ந்த ஒரு மருத்துவரால் தான் வர்ம சிகிச்சை கொடுக்க முடியும். yoga அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் எடுத்துக்கிடலாம்.
ம்.
நீங்கள் ஜஸ்ட் ஒரு மூணு நாள் நேரம் ஒதுக்குனா போதும், உங்கள் உடல் வந்து என்ன டைப்புன்னு பார்த்து அதற்கான ஆசனங்களை நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். அதை நீங்கள் வீட்டில் இருந்து செஞ்சாலே போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த yoga ஆசிரியர் பயிற்சி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ம்.
எப்படி அப்படின்னா, நீங்கள் மினிமம் டுவெல்த்து முடிச்சிருந்தால் போதும், உங்களுக்கு டிப்ளமோ இன் yoga தெரப்பி அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டும் அண்ணாமலை யூனிவர்சிட்டி மூலமாக நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் yoga தெரபி தெரப்பியை நீங்கள் கூட அந்த சர்வீஸை நீங்களே பண்ணலாம்.
ம்.
அதனால் yoga அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட வேண்டிய மிக முக்கியமான ஒரு
முக்கியமான விஷயம். அதே மாதிரி சுவாமி, இப்போ உள்ள ஜென்ரேஷன், ஐ மீன் ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு அபோவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே இந்த ஒர்க் ப்ரெஷர், எல்லாத்துக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அதிகமாகுது.
ம் ம் ம்
பல பேர்த்துக்கு நைட்டு தூக்கமே கிடையாது.
ம்
சொல்லப்போனால் எனக்குமே நைட்டு தூக்கன்ற ஒரு பிரச்சனை ஏதாவது மைண்டில் ஓடிட்டே இருக்கும், ஒரு மன அழுத்தம் அதிகமாகிடுது.
ம்
அதை ட்ரபுள் ஷூட் பண்ணுறதுக்கு இந்த சிகிச்சையால் பண்ண முடியுமா சுவாமி?
ம் சரி. இப்போ நீங்கள் பேச்சில் என்ன சொன்னீங்கன்னா, எனக்கே எஃபெக்ட் இருக்குன்னு சொன்னீங்க. அப்போ அப்படியே இதை கந்த கைக்கு மாற்றுங்க. இப்போ உங்களுக்கே பார்த்தோம், நீங்கள் எப்படி பணம் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற வழியெல்லாம் உங்களுக்கே தோணிடும். அதனால் நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்கள். இதை பண்ணிட்டாலே மன அழுத்தம் எதுவுமே வராது.
நிச்சயம் கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்கிறீங்க. அது மாதிரி சாமி, உங்களை எந்த நாள் வந்தால் பார்க்கலாம், எந்த நேரம் வந்தால் பார்க்க முடியும், எந்தெந்த நாட்களில் நீங்கள் வர்ம சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம். ஐயா, நம்ம வைத்தியசாலையோட டைமிங் வந்து காலையில் எட்டு மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம வைத்தியசாலை திறந்திருக்கும்.
ம்.
ஸோ இந்த டயத்தில் வரக்கூடியவங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிடணும். ஏன்னா நாங்கள் வந்து மெயினாக பக்கவாத பேஷண்ட்டுக்கு தான் சிறப்பு சிகிச்சை கொடுக்குறோம்.
ம்.
அதே மாதிரி பக்கவாத பேஷண்ட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் போயுமே சிகிச்சை கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா பக்கவாத பேஷண்ட்டால் அவ்வளோ சீக்கிரம் நடந்து வர முடியாது.
ம்.
அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ tirunelveli, madurai, Trichy, Chennai இந்த மாதிரி பல இடத்துல உள்ள பக்கவாத பேஷண்ட்டுகளுக்கு நேரடியாக போய் சிகிச்சை கொடுக்குறோம். ஸோ அப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட்டு வாங்கிட்டு வரணும்.
ஓகே சாமி. அது மாதிரி மக்களுக்கு தேவையான பல கருத்துக்களை நீங்கள் மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
ம்
அது மூலம் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி சாமி.
வாழ்த்துக்கள். அப்புறம் இதில் வந்து இந்த சந்திப்பில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது பொதுவாகவே எங்களுக்கு சிறு வயசுலே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வர்ம சிகிச்சை, ஆன்மீகம் சார்ந்த பயிற்சிகள் இது கடுமையாக கொடுக்கறதுனால நாங்கள் வந்து வெளி தொடர்புகள் எதுவுமே இல்லாமல் தான் இருப்போம்.
சரி.
இப்போ இங்கே வரக்கூடிய பக்தர்களே வந்து பார்த்திங்கன்னா தினமும் ஏகப்பட்ட ப
சரி.
பிரச்சனையில் வராங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அதிகபட்சம் வெளி தொடர்புகள் எதுவுமே இருக்காது. ஆனால் வெளி தொடர்பு இல்லாமல் இருந்த எங்களை வந்து மயூரி சேனல் மூலமாக நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போக இருக்கிறீங்க. அது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. நான் வந்து உங்களுடைய சேனல் எல்லாமே நான் பார்ப்பேன். மெயினாக வந்து உங்களுடைய மயூரி யூடியூப் சேனல், அப்புறம் வந்து உங்களுடைய தொலைக்காட்சி, இது எல்லாமே நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஆசிரமத்தில் வந்து தகவல் தொடர்பு அப்படின்னாலே உங்கள் சேனல் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து லோக்கல் செய்திகள் எல்லாத்தையுமே கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்தில் ஒரு சாரல் விழா நடக்கா அப்படின்னு உங்கள் சேனலில் பார்த்தா தெரியும். அதே மாதிரி நெல்லையப்பர் கோயிலில் இப்போ சிறப்பு ஆலய சிறப்பு நிகழ்ச்சியெலாம் நடந்துச்சு, அதையும் நீங்கள் நல்லா அற்புதமாக ஷூட் பண்ணி போட்டிருந்தீங்க.
சரி.
அப்படிங்கிற நாங்கள் எங்கள் ஆசிரமத்தில் இருந்தே உலகத்தை தொடர்பு கொள்கிறதுக்கு உங்களுடைய சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுடைய இந்த கலை சேவை என் அப்பன் ஈசனின் திருவருளால் மென்மேலும் சிறக்கணும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் மயூரி சேனலுடைய ப்ரோக்ராம் எல்லாத்தையுமே பாருங்கள். ஏன்னா இவங்களுடைய ப்ரோக்ராம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு நியூஸ் சேனல் மாதிரி, அதாவது ஒரு தலை பட்சமாக இல்லாட்டி உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி தேவையற்ற நிகழ்ச்சிகள் அப்படின்னு எதுவுமே இவங்க போட மாட்டாங்க. எல்லாமே அது ரொம்ப அற்புதமாக டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொண்டு நல்லா இது ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எல்லையற்ற உடல் ஆரோக்கியத்தையும் மன நலத்தையும் சிறப்பாக இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்னு வாழ்த்துறோம். வாழ்த்துக்கள்.